மூக்குடைப்பட்ட ட்ரம்ப், தரமான சம்பவம் செய்த இந்தியா, நிர்மலா சீதாராமன் அதிரடி. ட்ரம்பின் வரி மிரட்டல் காரணமாக ஆகஸ்ட் தொடக்கத்தில் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது கொஞ்சமாக சரிந்தது. ஆனால் தற்போது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்துள்ளது. ரஷ்யா தொடர்ந்து இந்தியாவுக்கு சலுகை விலையில் கச்சா எண்ணெயை வழங்கி வருகிறது. இது ரஷ்யாவிடம் இருந்து கூடுதல் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியாவை தூண்டுகிறது. இதனால் வரும் மாதங்களில் ரஷ்யாவில் இருந்து இந்தியாவுக்கு அதிக கச்சா எண்ணெய் செல்லலாம். அமெரிக்காவின் வரியால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும் என்று ட்ரம்ப் நினைத்தார். ஆனால் இந்தியா ட்ரம்பை மதிக்காமல் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை சலுகை விலையில் பெற்று வருகிறது. இதன் மூலம் ட்ரம்பின் மூக்கை இந்தியா உடைத்துள்ளது. மேலும் ரஷ்யாவிடம் இருந்து சலுகை விலையில் நம் நாடு கச்சா எண்ணெய் வாங்குவதால் பெரிய லாபம் கிடைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ரஷ்யாவிடம் அதிக அளவிலான கச்சா எண்ணெயை நம் நாடு வாங்கி வருகிறது. நம் நாட்டின் தேவையில் முப்பத்து ஆறு முதல் முப்பத்தி எட்டு சதவிகித கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடம் இருந்துதான் வருகிறது. இதற்கிடையே அமெரிக்காவைச் சேர்ந்த ஜெஃபரிஸ் என்ற நிறுவனம் பரபரப்பான தகவலை தெரிவித்துள்ளது. அதில் இந்தியா பாகிஸ்தான் இடையே பல ஆண்டுகளாக பிரச்சனை உள்ளது. சமீபத்தில் இரு நாடுகளிடையே கடும் மோதல் நடந்தது. இதனை முடிவுக்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்ற நினைத்தார். ஆனால் இந்தியா அதற்கு இடம் அளிக்கவில்லை. ட்ரம்பின் தலையீட்டை இந்தியா ஏற்கவில்லை. ட்ரம்புக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த தனிப்பட்ட கோபத்தின் காரணமாகத்தான் இந்தியாவுக்கு ஐம்பது சதவிகித வரி போட்டு உள்ளார் என தெரிவித்துள்ளது. அதாவது டொனால்டு ட்ரம்போ இந்தியா பாகிஸ்தான் மோதலில் தலையிட விரும்பினார். போரை நிறுத்தி அமைதிக்கான நோபல் பரிசை பெற நினைத்தார். ஆனால் இந்தியா அனுமதிக்காத நிலையில் கூட பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று தம்பட்டம் அடித்து வருகிறார். வர்த்தக ஒப்பந்தத்தை வைத்து மிரட்டி இரு நாடுகளையும் போரை நிறுத்த வைத்தேன் என்று மேடைதோறும் ட்ரம்ப் தற்பெருமை பேசி வருகிறார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போரை ட்ரம்ப் நிறுத்தவில்லை. பாகிஸ்தான் கெஞ்சியதால் போரை நிறுத்தியதாக இந்தியா கூறி வருவது குறித்து அமெரிக்காவின் ஜெஃபரிஸ் நிறுவனம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியா பொருளாதார ரீதியாக பின்னடைவாகியுள்ளதால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறுகையில், எந்த தொழிலும் மூடப்படாத வகையில் திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு உதவியாக இருந்தது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவிகித வரியால் கஷ்டப்படும் எல்லோருக்காகவும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் சீக்கிரமாக ஏற்றுமதி செய்யும் அனைவருக்கும் நல்ல அறிவிப்பு வரும் என்றும், அமெரிக்கா விதித்த வரியால் நஷ்டமடைபவர்களுக்கு உதவியாக நாங்கள் இருப்போம் என்றும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.